அனைவருக்கும் வணக்கம். பிராணா புனர்வாழ்வு மையத்தின் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நம்ம சேனலில் வரிசையாக பார்த்திங்கன்னா ஒவ்வொரு எக்ஸசைஸாக நம்ம வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கி வந்து ட்ரங்க் எக்ஸசைஸ். எல்லாருமே உட்காந்து வேலை செய்கிறோம். எதாக இருந்தாலும் இப்போ நிறைய நேரம் உட்காந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. காலையில் வந்து கழுத்துக்கான பயிற்சி, காலுக்கான பயிற்சின்னு செய்கிறோம். ஆனால் இந்த ட்ரங்க்குக்கான எக்ஸசைஸ் நிறைய பேர் செய்கிறதில்ல. அதனால் கவட்டி பிடிச்ச மாதிரி இருக்குது, பின்னாடி நடுமுதுகு வலிக்குது, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ நம்மளோட லங் கெப்பாசிட்டியை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கும் நம்ம உடம்பு வலி வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த எக்ஸசைஸ் ரொம்ப முக்கியம். வாங்க இந்த எக்ஸசைஸை டெமோ பண்ணி காமிக்கிறதுக்காக ஃபிசியோதெரபிஸ்ட் பூர்ணிமா வந்திருக்காங்க. வாங்க எக்ஸசைஸ்குள்ளே போகலாம்.
ட்ரங்க் எக்ஸசைஸில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ட்ரங்க் ஃப்ளக்ஷன். அதுக்கு உங்களோட கையை இந்த மாதிரி ரைஸ் பண்ணிக்கோங்க. மூச்சை நார்மலாக அப்படியே இன்ஹேல் பண்ணிவிட்டு ஃபார்வேர்டாக பெண்ட் பண்ணுங்கள். பெண்ட் பண்ணும்போது மூச்சை விட்டுட்டே பெண்ட் பண்ணுங்கள். உங்களோட முட்டி மடங்காமல் பெண்ட் பண்ணணும். மூச்சை திரும்ப இழுத்துட்டே இந்த மாதிரி நீங்கள் நிமிர்ந்து நின்றுடணும். இது மாதிரி ஒரு 5 to 10 times வந்து நீங்கள் வந்து பண்ணணும். செகண்ட் எக்ஸசைஸ் வந்து பார்த்திங்கன்னா ட்ரங்க் எக்ஸ்டென்ஷன். இதுக்கு வந்து உங்களோட ஹேண்ட்ஸ் இந்த மாதிரி உங்கள் ஹிப்பில் வந்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு பேக்வேர்டாக நீங்கள் வந்து பெண்ட் ஆகணும். இந்த மாதிரி ஹிப்பை நல்லா ஸ்டெபிலைஸ் பண்ணிவிட்டு பேக்வேர்டாக பெண்ட் ஆகணும். இதையுமே நீங்கள் வந்து ஒரு 5 to 10 times வந்து பண்ணணும். இந்த மாதிரி ஒரு 5 to 10 count வந்து ஹோல்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு தேர்ட் எக்ஸசைஸ் வந்து பார்த்திங்கன்னா லேட்டரல் ஃப்ளக்ஷன். அதுக்கு வந்து உங்களோட காலை வந்து இந்த மாதிரி நல்லா செப்பரேட் பண்ணிக்கோங்க. உங்கள் கையை நல்லா இப்படி ரைஸ் பண்ணிக்கோங்க. மூச்சை நார்மலாக மூக்கால் இழுத்துட்டு உங்களோட லெஃப்ட் சைடு இப்படி பெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட ரைட் சைடு பெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு ஒரு தடவையும் மூச்சை இழுத்துட்டு பெண்ட் பண்ணும்போது மூச்சை விட்டுட்டே பெண்ட் பண்ணணும்.
இதையுமே வந்து 3 to 5 times வந்து பண்ணுங்கள். நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் வந்து பார்த்திங்கன்னா ட்ரங்க் ரொட்டேஷன். இதுக்கு வந்து உங்களோட கையை இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக நீட்டிட்டு இப்படி கோத்துக்கோங்க. கோத்துட்டு உங்களோட ரைட் சைடு இப்படி வந்து டேர்ன் பண்ணணும். உங்களோட அப்பர் பாடி மட்டும்தான் டேர்ன் ஆகணும். அதே மாதிரி உங்களோட லெஃப்ட் சைடு வந்து இப்படி டேர்ன் பண்ணுங்கள். இந்த ரொட்டேஷன் வந்துட்டு உங்களோட ஹேண்டை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு உங்களோட ஷோல்டர்ஸ் மேலே இப்படி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ளேஸ் பண்ணிவிட்டு இப்போது உங்களோட லெஃப்ட் சைடு இப்படி டேர்ன் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட ரைட் சைடு டேர்ன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களோட கையை இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக நீட்டிக்கோங்க. நீட்டிட்டு உங்களோட ஐஸ் வந்து உங்களோட தம்பை வந்து பார்க்கணும். உங்களோட ரைட் கையை வந்து இந்த மாதிரி பேக்வேர்டாக எடுத்துகிட்டு போங்க. இப்போ உங்களோட லெஃப்ட் ஹேண்டை இந்த மாதிரி பேக்வேர்டாக எடுத்துகிட்டு போங்க. நெக்ஸ்ட் எக்ஸசைஸ்க்கு உங்களோட லெக்ஸை வந்து நல்லா செப்பரேட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வைடராக செப்பரேட் பண்ணிக்கோங்க. உங்கள் ரெண்டு கையும் இந்த மாதிரி நீட்டிக்கோங்க. இப்போ உங்களோட லெஃப்ட் சைட் டேர்ன் பண்ணிவிட்டு உங்களோட ரைட் ஹேண்டால் லெஃப்ட் லெக்கை டச் பண்ணுங்கள். அப்போ உங்களோட நீஸ் வந்து பெண்ட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ரைட் சைட் வந்து டேர்ன் பண்ணிக்கோங்க. உங்களோட லெஃப்ட் ஹேண்டால் ரைட் லெக்கை டச் பண்ணுங்கள். இதை ஒரு 5 to 10 times வந்து பண்ணுங்கள்.
இப்போ இந்த எக்ஸசைஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ரொம்ப சிம்பிளான எக்ஸசைஸ் தான். நம்ம டெய்லி டெய்லி பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் தான். நம்ம எக்ஸசைஸ் பண்ணால் தான் நம்ம ஹெல்த்து நல்லா இருக்கும்ன்றதை மைண்டில் வச்சுட்டு டெய்லி இந்த எக்ஸசைஸை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு வாரத்துக்கு ஒரு ஒரு செட் ஆஃப் எக்ஸசைஸை நீங்களே டியூன் பண்ணி உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு மாற்றி அலைன் பண்ணி செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு ரியல் பெனிஃபிட் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.